கமெண்டில் அடிக்கடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாடி தோட்டத்தை ஒரு டூர் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இது வந்து டிராகன் செடி. ஒரு சின்ன பீஸ் தான் வாங்கிட்டு வந்தோம் நர்சரியிலேருந்து. ரெண்டு வருஷத்துக்கு ஆச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு பழங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த செடிக்கு வயசு மூணு வயசு. பிவிசி பைப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்களே இதுக்கு ஸ்டாண்டு ரெடி பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுட்ருக்கோம். அந்தந்த சீசனுக்கு அவ்வளோ அழகாக எனக்கு வந்து பழங்கள் கொடுக்குது. இது வந்து பம்பளி மாசு. இதுவுமே ஒரு ரெண்டு பழம் எனக்கு பழுத்து இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் பூவெல்லாம் வைக்கலை. இரநூறு லிட்டர் ட்ரம்மை வாங்கிட்டு வந்து அதை ஆஃபாக கட் பண்ணி ஸ்டாண்ட்லாம் ரெடி பண்ணி அழகாக அதில் வச்சாச்சு. சூப்பராக அழகாக வளர்ந்துக்கிட்டே வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மாங்காலே ஒரு வெரைட்டி. மாங்காய் செடியிலே வந்து நிறைய வச்சுருக்கிறதுனால சிலதோட பேரெல்லாம் எனக்கு மறந்துருச்சு. பூக்கள்லாம் இன்னும் வைக்கலை. இனிமேல் வச்ச பிறகு தான் இது என்ன வெரைட்டின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். இதுவுமே அழகாக நல்லா வளர்ந்துக்கிட்டே வருது. இன்னும் செடி பெருசான பிறகு பூ வைக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து சாத்துக்குடி. அந்தந்த சீசனுக்கு அவ்வளோ அழகாக நிறைய காய்கள் கொடுக்குது. ஜூஸ் போட்டும் குடிச்சு பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது. நார்மலாக சும்மா தோலை உரிச்சிட்டு சாப்பிட்டு பார்த்தாலுமே வாய்க்கு நல்லா இதமாக சூப்பராக இருக்குது. நிறைய காய் காய்ச்சிருக்குது. செடிகளில் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக நிறைய காய் இருக்குது. இது வந்து மாம்பழத்துலேயே ரொம்ப ஃபேமஸான மியாசெகின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. ரொம்ப இஷ்டப்பட்டு வச்சேன். ஆனால் இதுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துக்கிட்டே வருது. அப்புறம் மாங்காயில் இது ஒரு வெரைட்டி ஒன்று வச்சுருக்கேன். இது பேருமே எனக்கு சரியாக தெரில, மறந்து போச்சு. இன்னும் பூக்கள்லாம் எதுவும் வைக்கலை. இனிமேல் தான் பூக்கள் வைக்கும்னு நினைக்கிறேன். வந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா அந்த ட்ரம்மில் சுற்றி கொஞ்சம் இடம் இருந்தனால நான் என்ன பண்ணிட்டேன், சின்ன வெங்காயத்தை அங்கங்கே ஊனி வச்சுருக்கேன். அதுவுமே நல்லா அழகாக வளர்ந்துட்டு வருது. இது வந்து முள் சீத்தா வச்சு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தது. ஆனால் செடியெலாம் நல்லா பெருசாயிடுச்சு. ஏகப்பட்ட பூக்கள் வச்சுது. ஆனால் எதுவுமே பிஞ்சு பிடிக்கவே மாட்டுது. எல்லாமே அப்படியே கொட்டிடுது. என்ன பிரச்சனை, இல்லை இது கொஞ்சம் லேட்டாக தான் வருமா என்னன்னு தெரியல. ஒரு ரெண்டு பிஞ்சு வச்சுது. இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுவாது பிடிச்சி அழகாக வந்துச்சுன்னு வைங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா முள் சீத்தா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய ஒரு பழத்தில் இதுவுமே ஒன்று. பார்ப்போம் இந்த பிஞ்சாது அழகாக காய் பிடிக்குதான்னு சொல்லிட்டு. இது வந்து பிளாக் சப்போட்டா, அப்படி இல்லைன்னா சாக்லேட் சப்போட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதில் வச்ச பூக்கள் நிறைய விழுந்துருச்சு. ஒன்றே ஒன்று வந்து எப்படியோ காய் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். அது வந்து இனி சைஸ் இன்னும் அவ்வளோதான் பெருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா பெருசாயிடுச்சு. இனிமேல் அது பழுத்த பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நிரஞ்சன் பட்டா கத்திரிக்காய் அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குதுங்க.
ஒரு ஒரு காயாக காய்ச்சிட்டு இருந்தது. இந்த முறை கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது காய்க்கு மேலே நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. இந்த மாவு பூச்சி தொல்லை தாங்க முடியல. டெய்லி வந்து அதை க்ளீன் பண்ணி அதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், சரியாக வர மாதிரி தெரியல. அந்த ஒரு பிரச்சனை தான் இருந்தாலுமே நீ ஒரு பாட்டுக்கு இரு, நான் ஒரு பாட்டுக்கு வளருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிஞ்சுகள் இந்த முறை நிறைய வச்சிருக்கு. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து நாலு கத்திரிக்காய் சேர்ந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் ஒரு ஷேப்பில் இருக்குது. இது வந்து என்ன வெரைட்டின்னு தெரில. இது ஒரு மாங்காய் மாங்காய் செடி. இந்த மாங்காய் செடி வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வச்சுருக்குது. பிஞ்சுகள் பிடிச்சிச்சின்னா சந்தோஷம்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் வந்து ரொம்ப பிடிச்சி வச்சதுனால அதோட பேர்கள் வந்து எனக்கு சிலது மறந்துருச்சு. இது வந்து கேஜி டென்னுன்னு சொல்லக்கூடிய ஒரு நாவல் பழச்செடி. அதாவது ஒரு பத்து காய் சேர்ந்தா ஒரு கிலோ கிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு காயுமே நல்லா பெருசாக இருக்கும். என்னோட பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஒரு காயும் எவ்வளோ பெருசாக இருந்ததுன்னு. ரெண்டே ரெண்டு காய் தான் காய்ச்சது. ஆனால் பழம் நல்லா சூப்பராக நல்லா இனிப்பாக இருந்ததுங்க. அதில் சின்ன வெங்காயத்தையும் ஊடு பயிராக நான் வச்சுருக்கேன். இது வந்து தாய்ப்பட்டி லெமன் சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. வருஷம் ஃபுல்லாக காய் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் கொத்து கொத்தாக காய்க்குது. புஷ் டைப்பில் வளரக்கூடியது. இரநூறு லிட்டர் ட்ரம்மை வாங்கிட்டு வந்து ஆஃபாக கட் பண்ணி அதை ஷிஃப்ட் பண்ணி வச்ச பிறகு இன்னும் நிறைய காய்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது வந்து வெல்வெட் ஆப்பிள். இதோட பழம்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ரெண்டு வருஷம் ஆகுது. இதோட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொட்டு பார்த்தா வெல்வெட் துணியை தொட்ட எப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும் அதே மாதிரி இருக்குது. தொட தொட தொட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அப்புறம் இது வந்து எனக்கு வந்து பிடிச்ச மாம்பழத்தில் ஒரு வெரைட்டி பங்கனப்பள்ளின்னு சொல்லக்கூடியது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதோட டேஸ்ட்டு. அது போன வருஷம் நல்லா ஒரு அஞ்சாறு காய் கிட்ட காய்ச்சது. பழம் சூப்பர், செம்ம டேஸ்ட்டு. இது வந்து சு சுரீனியம்ங்க. சுரீனியமே எனக்கு ஒரு ரெண்டு மூணு முறை காயெல்லாம் காய்ச்சிருச்சு. இந்த முறை நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பிஞ்சுகள்லாம் கலரு ஷேப்பு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு பழத்தை எடுத்து நம்ம கடிச்சோன்னா அப்படியே அந்த கலர் வந்து சொல்லவே வேணாம். அதெல்லாம் பார்த்தவங்களுக்கு ஃபீல் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பழம் நல்லா பெருசான பிறகு உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அட்டோமியான்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி சீத்தாப்பழம். அதில் ஒரு வெரைட்டி இது. இது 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 வச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் பூக்கள்லாம் அதெல்லாம் எதுவுமே இன்னும் பிஞ்சு பிடிக்கலை. இது வந்து பலாலே வந்து சிவப்பு பலான்னு சொல்லுவாங்கள்ல, சோலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும் அந்த வெரைட்டி. அது வச்சுருக்கேன். இப்போ தான் வளர்ந்துக்கிட்டே வராங்க. இவங்க இன்னும் நல்லா கொஞ்சம் பெரியவங்களான பிறகு தான் அதில் பிஞ்சுங்களே அலோவ் பண்ண முடியும். ஏன்னா செடி இப்போ தான் சின்ன செடியாக இருக்குது. ஆனால் எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஆரோக்கியமாக சூப்பராக வளர்றாங்க. மாங்காலே இது ஒரு வெரைட்டி. இது வந்து கோகோனட் மேங்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதையுமே வச்சுருக்கிறேன்.
அழகாக நல்லா வளர்ந்துக்கிட்டே வருது. இதுவுமே ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு பெரிய ட்ரம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா செடி வந்து நல்லா பெருசாகிடுச்சு. அதனால் பெரிய ட்ரம்மாக வாங்கிட்டு வந்து இதை வச்சுருக்கேன். அவ்வளோ அழகாக வளர்ந்துக்கிட்டே வருது. இது ஒரு வெரைட்டி. இது என்ன வெரைட்டின்னும் தெரியல, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. மாங்காவெலாம் ஓரளவுக்கு வந்து பெரிய ட்ரம்முலேயே வச்சாச்சு. சின்ன ட்ரம்மில் வச்சு அதுக்கப்புறம் ஷிஃப்ட் பண்ணி வச்சாச்சு. இது வந்து ஜப்பான் கொய்யா. செம்ம இனிப்புங்க, அப்படி ஒரு இனிப்பு. பழைய வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். செம்ம இனிப்பாக இருந்தது. இன்னும் இந்த சீசனுக்கான பூக்கள் வந்து இன்னும் வைக்கலை. செடியெல்லாம் நல்லா பெருசாகி சூப்பராக நல்லா வளர்ந்துக்கிட்டே வருது. சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும், அப்படி ஒரு இனிப்பாக இருக்கும். இந்த இது ஒரு மாங்காய் வெரைட்டி. இது இப்போ தான் வளர்ந்துக்கிட்டே வருது. லாஸ்ட் டைம் நிறைய பூச்சி வந்துருச்சு. அந்த பூச்சி வந்து நமக்கு கையில் பட்டால் செம்ம அரிப்பாக இருக்கும். அது கூட வீடியோவில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா பர்படாஸ் செரின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல செரி செரி டைப்பான ஒரு பழம் இது. இது பார்த்திங்கன்னா ஏர்பனிங் பாட்டில் வச்சு அதுக்கப்புறம் இந்த நூறு லிட்டர் ட்ரம்முக்கு நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். குட்டி குட்டியாக ஆப்பிள் மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இனிப்பாகவே இருக்கும். இது வந்து சிவப்பு புளின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. புளியம்பழம் இருக்கும் இல்லையா, சமையலுக்கு யூஸ் பண்ணுற புளி இல்லை. இந்த புளியை வந்து நார்மலாகவே இப்போ ஜியோலாம் செஞ்சு சாப்பிடுவாங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஸ்வீட் லூபி. இந்த பழம் வந்து ஏற்கனவே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா மாவு மாதிரி இருக்கும், நல்ல இனிப்பாக இருக்கும். இதிலே வந்து புளிப்பாக இருக்கிறது கூட இருக்குது. ஆனால் இந்த செடி வந்து இதில் வர பழம் வந்து நல்லா இனிப்பாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா மாவு மாதிரி இருந்தது. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு ரெண்டு மூணு பூக்கள் வந்து இப்போ தான் வர ஆரம்பிக்குது. இந்த சீசனுக்கு இப்போ வருமா என்னன்னு தெரில. இது சப்போட்டாலே ஒரு வகையான சப்போட்டா. இதில் இன்னும் ஒரு முறை கூட பூ வைக்கலை, பிஞ்சுகள்லாம் இன்னும் எதுவுமே வரல, இப்போ தான் வளர்ந்துக்கிட்டே வருது. இதுவுமே ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. என்னோடய மாடி தோட்டத்தில் வச்சு ஒரு பெரிய ட்ரம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நல்லா பெருசாகிக்கிட்டே போகுது. இதில் எப்போ பூக்கள் வரும், காய்கள் வரும், உங்களை மாதிரியே நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். வந்தவுடனே கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன், ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்க்கலாமா என்னன்னு சொல்லிட்டு. இது வந்து களப்பாடி. போன சீசனுக்கு எனக்கு நிறைய காய் கொடுத்தது. இந்த முறை ரெண்டு பிஞ்சு பூ ஃபஸ்ட்டு வச்சது. அது கொஞ்சம் கைக்கு வர ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா என்னமோ வெடிப்பு மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து நிறைய பூக்கள் வச்சுருக்கு, நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்குது. இந்த களப்பாடியுமே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாளன்னைக்கு இன்னொரு வீடியோவை.